உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை அன்று ஒரே ஒரு வசம்பை வாங்கி இதை மட்டும் செய்தால் போதும், பரம ஏழையும் பணக்காரன் ஆகலாம். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே அது அல்ல அல்ல குறையாத செல்வத்தை நமக்கு வந்து தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க கோவிலுக்கு போய் இந்த நாள்ல இறை வழிபாடு செய்யறது அப்படின்றது உங்க குடும்பத்துக்கு பல நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம இந்த நாள்ல மற்றவங்களுக்கு தான தர்மங்கள் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு பல தலைமுறைகளுக்கான புண்ணியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக அன்னதானம். அன்னதானம் அப்படின்னா ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி ஒரு நாலு நாய்களுக்கு போட்டாலும் சரி, இல்லை கொஞ்சம் சுகர் வாங்கி எறும்புகளுக்கு நீங்கள் போட்டாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன இது கூட நீங்கள் வந்து செய்யலாம். பறவைகளுக்கு ஏதாவது போடுறது, பசு மாட்டுக்கு ஏதாவது கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு பண்ணலாம். இல்லை உங்களால் சாப்பாடு வாங்கி தர முடியும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது நீங்கள் வந்து சாப்பாடு அன்னைக்கு நாளில் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கும். ஸோ அதனால நம்மளுடைய பண பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக நீங்கும், வருமானம் பெருக ஆரம்பிக்கும். இதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் மகாலட்சுமி பூஜை செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ உங்களுக்கு அதிகப்படியான பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா அக்ஷய திருதியை அன்றைக்கு இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்யுங்க. அது என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல உங்ககிட்ட ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு இருக்குது அப்படின்னா எடுத்துக்கோங்க. அது எவ்வளவா வேணாலும் இருக்கட்டும். ஒரு ரூபாய் நோட்டு நல்லா கசங்காம நசுங்காம புதுசா இருக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு பெயர் சொல்லாதது, அதாவது vasambu அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் மட்டும் இல்லைங்க, நார்மலாகவே இப்போ நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பலசரக்கு கடைகளில் கூட vasambu வந்து கிடைக்குது. இதை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. பாதத்துக்கிட்ட வச்சு நீங்கள் வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறமா பூஜை ரூமில் விளக்கு ஏற்றிட்டு சுவாமி படங்களுக்கெல்லாம் பூலாம் வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு தூப தீப ஆராதனைகள்லாம் காட்டிக்கோங்க. அன்னைக்கு நாளில் மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா மகாலட்சுமி பாதத்தில் நம்ம வச்சிருப்போம் இல்லைங்களா vasambu, அதை எடுத்து ஒரு ரூபாய் நோட்டை புதுசாக எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்ல, அந்த ரூபாய் நோட்டை அந்த வசம்புல சுற்றிடுங்க. அது எப்படியோ கலண்டுரும். ஸோ அதனால் அது கலராமல் இருக்கிறதுக்காக ஒரு மஞ்சள் நூல் எடுத்து அதை போட்டு கட்டிக்கணும். இப்போ இதை உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு பணம் பெருகணும், பண தேவைகள் நிறைவேறணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை வந்து உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் எதுவோ அங்கே வந்து வச்சிடுங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு பணம் நோக்கி உங்களை வர தொடங்கும். ஏதாவது ஒரு வழியில பணம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வசம்புல எப்படி பணத்தை நம்ம சுத்தி வச்சிருக்கோமோ அதே மாதிரி பணமும் உங்களை சுத்தி வர ஆரம்பிச்சிடும். ஸோ பணத்துக்கு சாரி வசம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வசியம் செய்யக்கூடிய தன்மை அப்படின்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கு. இதனால உங்களுக்கு நல்ல பண வரவு அப்படின்றது ஆஹ் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.